அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டிவனம் ராஜா பேசுகிறேன். அதாவது நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியில் வாழ்கின்ற சமூக ஆர்வலர் பி யு வெங்கடேசன் ஐயா வீட்டில் வந்து இன்னைக்கு நமது இயக்கத்தின் அமைப்புகளோடு மற்ற இயக்கத்தினரும் சேர்ந்து ஒரு அரைக்கூட்டம் வந்து நடத்தியிருக்கோம். அந்த அரைக்கூட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில தகவல் ஆணையத்தில் பத்து பேர் இருக்க வேண்டிய இடத்துல அஞ்சு பேர் தான் வந்து இன்னைக்கு செயல்பட்டு வருவதால இரண்டாவது மேல்முறையீடு தகவல் அறியும் உரிமை சட்டம் பத்தொன்பது மூணுல செய்யப்படுகின்ற இரண்டாவது மேல்முறையீடு தேக்கமா இருக்கு அப்படின்னு அறப்போர் இயக்கத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்த்த நாம ஏன் இதை வந்து சட்டத்தின்படி அணுகக்கூடாது, தமிழக அரசு தான் வந்து ஒரு குழுவை நியமிச்சிருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பதினஞ்சு உட்பிரிவு மூணுல ஒரு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் சிஎம் இருப்பார், எதிர்கட்சி தலைவர் இருப்பார், தமிழ்நாட்டினுடைய ஒரு அமைச்சர் இருப்பார். இந்த மூணு பேர் சேர்ந்த அந்த குழுவினர் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, மாநில தகவல் ஆணையத்தினுடைய தலைமை தகவல் ஆணையரையும் மற்ற இருக்கின்ற தகவல் ஆணையர்களையும் பரிந்துரைப்பாங்க. யாருக்கு பரிந்துரைப்பாங்க அப்படின்னா, மாநில ஆளுநருக்கு பரிந்துரைப்பாங்க. மாநில ஆளுநர் அவர்கள் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நியமனம் செய்வாங்க. அப்ப இந்த குழுவினர் யாரையும் நியமிக்க பரிந்துரை பண்ணதா தெரியல, ஆளுநரும் யாரையும் நியமிக்கிறதா தெரியல. அதனால மாநில தகவல் ஆணையத்துல வேக்கண்டா இருக்கிற தகவல் ஆணையர் அந்த சீட்டை நிரப்புறதற்கு நம்ம நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பா தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு பதினஞ்சு உட்பிரிவு அஞ்சின் படி பொது சேவை செய்யக்கூடிய நபர்களையும் பத்திரிகையில செயல்பட்ட நபர்களையும் நாம வந்து பரிந்துரைக்கலாம் அப்படின்ட்டு இந்த அரைக்கூட்டத்தில் முடிவு செய்திருக்கோம். நாம பரிந்துரைக்கணும்னா முதல்ல வந்து ஆளுநர்கிட்ட ஒப்புதல் வாங்கணும். அந்த ஒப்புதலை நாளைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வின் விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக நம்ம அமைப்பினர் வந்து மாநில ஆளுநரை வந்து சந்திக்கலான்னு இருக்கிறோம். இந்த சந்திப்புக்கு மாரல் சப்போர்ட்டா வருகின்ற அமைப்பினர் இந்திய குடிமகன் எவரா இருந்தாலும் அந்த மாரல் சப்போர்ட்டுக்கு நீங்க கண்டிப்பா நீங்க வந்து கை கோர்ப்பீங்கன்னு நம்பிக்கையோட இந்த காணொலியை நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக வெளியிடுறோம். இப்போ நாங்க நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பா அளிக்க இருக்கின்ற இந்த மனுவை இப்போ பார்வையாளருக்கு இந்த காணொலி வாயிலா காட்டுகிறோம். நீங்களும் எங்களோடு கைகோர்த்து மாநில தகவல் ஆணையத்தில் வேக்கண்டா இருக்கிற அந்த சீட்டுகளை நிரப்புவதற்கு புதுவிதமான முயற்சி எடுத்திருக்கின்ற நமது சங்கத்தோடு கைகோர்க்கும்படி சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.